கேம் சேஞ்சராக மாறிய சுகாய் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, பாகிஸ்தான் சீனாவுக்கும் சிக்கல்தான். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் சுகாய் விமானங்கள் இயக்கி ரஷ்யா சாதித்திருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சுகாய் விமானங்கள் இயக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். இந்தியாவிடம் சுமார் இருநூத்தி எழுபதுக்கும் அதிகமான சுகாய் ரக விமானங்கள் இருக்கின்றன. இந்த விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு முதுகெலும்பாக இருக்கின்றன. சுகோய் வகையில் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு எம் என்னும் போர் விமானத்தை முதல் முறையாக ரஷ்யா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பறக்க வைத்திருக்கிறது. எஸ்யூ ஐம்பத்தி ஏழு எம் என்பது ரஷ்யாவின் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு போர் விமானத்தின் மேம்பட்ட வகையாகும். இந்த விமானம் முழுமையான ஏஐ தொழில்நுட்பத்தால் பறக்க வைக்கப்பட்டாலும் விமானத்தின் பாதுகாப்புக்காக உள்ளே செர்ஜி போக்டன் என்ற டெஸ்ட் பைலட் உட்கார வைக்கப்பட்டிருந்திருக்கிறார். ஆனால் விமானம் முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்தால் பறக்க வைக்கப்பட்டிருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் போர்க்காலத்தில் உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும். ரஷ்யாவின் இந்த சாதனையை அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வந்திருக்கிறன. இந்த சாதனை அமெரிக்காவை விட சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் கிலியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இந்த வகை விமானங்கள் இந்தியாவிடம் அதிகம் இருக்கின்றன. சுகாய் என்பது ஒரு ரகம். அதில் அந்த அப்டேட் வந்தாலும் அந்த ரக விமானங்களை அதற்கேற்றாற்போல் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இந்தியாவிடம் சுகாய் முப்பது எம்கேஐ என்னும் விமானம் இருநூத்தி எழுபது இருக்கிறது. இது முழுவதும் ஏஐ தொழில்நுட்பத்தில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? இந்தியாவுக்கு ரஷ்யா நம்பகமான ஆயுத பார்ட்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து நாம் ஜெட் விமானங்களை வாங்கத் தொடங்கினோம். காலப்போக்கில் முழு விமானமும் ரஷ்யாவிலிருந்து வருவதற்கு பதில் அதன் தயாரிப்பு பேட்டர்னை நாம் வாங்கி உள்ளூர் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் மூலம் உதிரி பாகங்கள் உருவாக்கப்பட்டு அது இங்கேயே அசம்பிள் செய்யப்பட்டன. இப்படி செய்வதன் மூலம் இந்தியாவின் கால சூழலுக்கேற்ப நம்முடைய நாடுகளுக்கென தனித்தன்மையுடன் இந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டன. இதில் இப்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தையும் சேர்த்தால் அது மிக வலிமையானதாக உருவாகும். இப்படியான விமானங்கள் பாகிஸ்தானுக்கு நேரடி அச்சுறுத்தலாகும். இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்திருக்கும் நிலையில் இப்படியான அப்டேட் வந்திருப்பது நிச்சயம் பாகிஸ்தானுக்கு நல்ல செய்தி இல்லை. அதே நேரம் சீனாவுக்கு சவாலான விஷயம்தான். ஏனெனில் சுகாய் ஐம்பத்தி ஏழு எம் விமானம் அமெரிக்காவில் தலைசிறந்த போர் விமானங்களான எஃப் இருபத்தி ரெண்டு மற்றும் எஃப் முப்பத்தைந்து விமானங்களுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்கா மட்டுமல்ல, பாகிஸ்தான் சீனாவும் அச்சமடைந்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.